Aparajith YouTube நேயர்களுக்கு வணக்கம். இதில் நாம் பார்க்க போவது குழந்தைகளுக்கான திருக்குறள் கதை மற்றும் வாழ்க்கை பாடம். திருக்குறள் ஐந்து. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொருள்: நல்லதும் கெட்டதும் ஆகிய இரு கர்மங்களின், அதாவது அறியாமையால் வரும் புண்ணியம் பாவம், இவைகள் இறைவனின் உண்மை புகழை உணர்ந்து வாழ்பவர்களை அணுகாது. இதன் சிறுகதை பெயர் நேர்மையின் பலன். ஒரு நகரத்தில் விஜய் என்ற ஆட்டோ ஓட்டுநர் இருந்தான். அவன் ஏழைதான், ஆனால் மிகவும் நேர்மையானவன். ஒருநாள் ஒரு பயணி அவசரமாக இறங்கிவிட்டார். அவனுடைய பையில் நிறைய பணமும் ஆவணங்களும் இருந்தது. நண்பர்கள் சொன்னார்கள், இது உனக்கு கிடைத்த அதிர்ஷ்டம், வைத்துக்கொள் என்று சொன்னார்கள். ஆனால் விஜய் ஆழமாக சிந்தித்தான். இது என்னுடையது அல்ல, இதை இழந்தவருக்கு இப்போது எவ்வளவு கவலை இருக்கும் என்று நினைத்தான். அவர் முகவரியை தேடி அந்த மனிதரிடம் பையை கொடுத்தான். அந்த மனிதர் மிகவும் மகிழ்ந்து பரிசு கொடுக்க முயன்றார். அதற்கு விஜய் சொன்னான், நான் கடமை செய்தேன், அதற்கு பரிசு வேண்டாம் என்று சொன்னான். சில நாட்களில் விஜய்க்கு நல்ல வேலைவாய்ப்பு கிடைத்தது. அவனுடைய வாழ்க்கை உயர்ந்தது. அவன் நண்பர்களிடம் சொன்னான், நான் யாரையும் ஏமாற்றவில்லை, அதனால் வாழ்க்கை என்னை ஏமாற்றவில்லை என்று சொன்னான். அப்போது ஒரு பெரியவர் இந்த குறளை சொன்னார். இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. உண்மையுடன் வாழ்பவரை துன்பமும் தீமையும் நீண்ட நாள் தொடாது. இதுபோல் மற்றொரு திருக்குறள் கதைகளுடன் மீண்டும் இந்த சேனல் வழியாக நாம் சந்திப்போம். எனவே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி, வணக்கம்.